ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த ஏழு நாட்கள் என்ற தலைப்பில் மேஷ லக்னத்திற்கான பதிவு, அதாவது டிசம்பர் இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை ஏழு நாட்களில் நம்முடைய லக்னமான மேஷத்திற்கு சந்திரன் முதல் நாளில் பரணி நட்சத்திரத்தில் தொடங்குகிறாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு நகர்வதன் மூலம் நம்முடைய லக்ன ரீதியாக என்ன பலன்களை தருகிறார்கள் என்பதை பார்ப்போம். இப்போ கிரக நிலைகள் அப்படின்னு எடுக்கும் பொழுது சூரியனானவர் மூலம் நட்சத்திரத்தில் இருக்கார், தனுசுல, அதாவது ஒன்பதாம் இடத்துல. செவ்வாய் கிரகமானது கேட்டை நாலாம் பாதத்தில் இருக்கார், எட்டாம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதனும் மூலம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். சூரியனோட சேர்ந்து ஒரே நட்சத்திரத்தில் சேர்க்கை பெற்று இருக்கார். குரு வந்து அஸ்வினி நாலாம் பாதத்தில் லக்னத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து விசாகம் மூன்றாம் பாதத்தில் துளாராசியில் இருக்கார். சனி கிரகமானது கும்பராசியில் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்குது. ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துல புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தில் இருக்குது. கேது ஆறாம் இடத்துல செவ்வாயினுடைய சித்திர நட்சத்திரத்தில் இருக்குது. இதுதான் கிரக நிலைகள். முதல் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு பரணி நட்சத்திரம். நம்மளுடைய லக்னத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம்தான் பரணி. இன்றைய நாளில் சந்திரன் வந்து சுக்கிரனுடைய பலன்களை நமக்கு தருகிறார். இப்போ சுக்கிரன் ஏற்கனவே துலா ராசியில் குருவுடைய விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்து குருவானவர் நமக்கு லக்னத்திலேயே அமர்ந்தபடியினால் இந்த துலாம் ராசியையும் மேஷத்தையும் இணைக்கக்கூடிய பாலமாக இன்றைக்கு நிகழ்வுகள் நமக்கு நடைபெறும். எதிர்பார்த்த ஒரு கல்வி பலம், எதிர்பார்த்த நபர்களை சந்தித்தல், கஸ்டமர் மூலமாக வரக்கூடிய நன்மைகள், கணவன் மனைவி உறவுகள் மேலோங்கி காணப்படுதல், திருமண காரியங்களுக்கான நல்ல நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகள், கோவில் வழிபாடு, குழந்தை பிறப்பு, இது அனைத்துக்கும் நல்ல நாளாக இன்றைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இந்த சுக்கிரனுடைய அமைப்பு அப்படின்றது நமக்கு ரெண்டாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதி.
அப்போ நம்மளுடைய பேச்சுக்கு, நம்ம செயல்பாட்டுக்கு, சமூகம் சார்ந்த நம்ம சிந்தனை, இதுக்கெல்லாம் ஒரு டெவலப்மெண்ட்டு அங்கே நிச்சயமாக இருக்கும். குருவும் நமக்கு பாக்யாதிபதி லக்னத்தில் இருக்கார், நன்மை தருவார். அடுத்த நாள் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து சந்திரன் முத நாளே நைட்டு கார்த்திகை நட்சத்திரத்தில் மேசராசியில் ஒரு பாதத்தை கடந்துட்டு ரிஷபராசிக்குள்ளே வந்துடுறார். அன்னைக்கு இரவு பதினோரு மணி பத்து நிமிடம் வரைக்கும் ரிஷபராசியில் சூரியன் மாதிரி செயல்படுறாரு. அப்போ சூரியன் நமக்கு மேஷத்துக்கு ஒன்பதாம் இடத்துல கேதுன்ற நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காரு. கேது வந்து நமக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இது வந்து வேலை வாய்ப்பு, பணவரவு, தொழில் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். கேதுவை போல செயல்படக்கூடிய சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞானகாரகன் அப்படின்னு எடுத்துக்கணும். பூர்வீக சம்மந்தப்பட்டது. ஏன்னா குருவுமே வந்து லக்னத்தில் அஸ்வினி நட்சத்திரமாகி இன்னொரு கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. புதனுமே வந்து சூரியனோட சேர்ந்து புதன் சூரியன் சேர்க்கை பெற்றிருக்கிறது, புத ஆதித்ய யோகம் பெற்றிருக்கிறது. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல சர்வீஸு, நம்மளுடைய ஒரு இறை அனுகிரகம், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், இதுக்கெல்லாம் நல்ல நாளாக கருதப்படுகிறது. மெயினாக குழந்தைகள் சார்ந்த உறவுகள் மற்றும் சுப காரியங்களுக்கான நல்ல நாளாக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். அடுத்த நாள் இருபத்தஞ்சி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசியில் சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறார். உச்சமாகக்கூடிய நட்சத்திரம் சந்திரன். அப்போ வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, உறவினர்கள் வருகை, உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க, உணவு, உடை, மருந்து, இது மாதிரி சர்வீஸில் இருக்கவங்க நிறைய நன்மைகளை பெறக்கூடிய நல்ல நாள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். தாயாரினுடைய உடன்பாடுகள் நன்றாக இருக்கும். தாயாருக்கு மேம்பாடுகள் கிடைக்கும். ஒரு வீடு, வாகனம், நிலம் வாங்கிறதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். நல்ல நாளாக இருக்கும். டிசம்பர் இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை மிருகஸ்ரீஷம் நட்சத்திரம், அதாவது ஒம்பது மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரைக்கும் காலையில் ரிஷபராசியில் செவ்வாய் மாதிரி இயங்கக்கூடிய சந்திரன் அதே மிதுன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் நட்சத்திரத்தில் மாறிடுவார். நைட்டு பத்து மணி இருபது நிமிடம் வரைக்கும் அதில் மிதுனத்தில் இருப்பார். இந்த ரெண்டு ராசியில் இருந்தாலும் இன்றைக்கி பலன் தரக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாய் கிழமையில் செவ்வாய் மாதிரியே அன்றைக்கி நான் நல்ல செவ்வாய் பலன்களை தரப்போகிறார். இப்போ செவ்வாய் வந்து புதனுடைய நட்சத்திரமான கேட்டையில் இருக்கிறதுனால நமக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த எட்டு என்பது கடின உழைப்பை குறிக்கக்கூடிய இடம். கேது வேற ஆறாம் வீட்டில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது நமக்கு சர்வீஸுக்கும் உழைப்புக்கும் தொழிலுக்கும் பங்கம் இல்லை, நல்லது தான் பண்ணும். ஆனால் நாம் வந்து அந்த உறவுகள் சார்ந்த விஷயத்துலையோ புதுசாக நட் நட்பு பாராட்டி பழகிறதுலையோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டால் பரவாயில்ல. எட்டாம் இடம் என்பது உறவு சார்ந்த விஷயத்துக்கு வலி வேதனையை தரக்கூடியது, வம்பு வழக்குகளை தரக்கூடியது. ஆனால் அதே நேரத்தில் கேது ஆறாம் வீட்டில் இருக்கிறனால வேலைக்கு அது சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கும். டிசம்பர் இருபத்தி ஏழு புதன்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். இப்போ நம்முடைய லக்னத்துக்கு மூணாம் வீட்டில் சந்திரன் இருக்கார். தகவல் தொடர்பு ஸ்தானம், கம்யூனிகேஷன், கலைகள், மீடியா இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறது, உறவுகள் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறது. இப்போ ராகு மாதிரி இன்றைக்கி செயல்பாடுகள் அமையும். ராகு வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. புதன் வந்து தனுசில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு தொடர்பான வேலைகள், ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி இதுக்கான ஈடுபாடுகள் இதுக்கெல்லாம் சாதகமாக அமையும். ரெண்டாவது வேலைக்கு ஜாயின் பண்ணுறது, ஒரு வேலை மாற்றத்தை நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணுறது இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்புகளையும் நல்லாயிருக்கும். உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்கும். பொதுவாக மூணாம் இடத்துல இருக்கிற சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகுவை காட்டினாலும் அந்த ராகு என்ற நட்சத்திராதிபதி புதன் லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால எந்த விதமான ஒரு கெடுபலன்களும் இல்லாமல் கம்யூனிகேஷன், நம்ம நினைக்கிற காரியங்கள், சந்திக்கக்கூடிய நபர்கள், அவர்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள், இப்படி நன்மைகளை கொண்டக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை புனர்பூச நட்சத்திரம். சாயந்தரம் ஆறு மணி முப்பத்தேழு நிமிடம் வரைக்கும் அது வந்து மிதுன ராசியில் உள்ள குருவாக வேலை செய்யும். அதுக்கப்புறம் கடகராசிக்கு மாறுது. இப்போ நம்ம வந்து குருவினுடைய பலனை இன்றைக்கி அனுபவிக்க போகிறோம். இப்போ குரு பகவான் வந்து கேது நட்சத்திரத்தில் இருக்கார், அஸ்வினியில் லக்னத்தில். இன்னொரு கேது நட்சத்திரத்தில் சூரியன் புதன் இருக்கிறதுனால தனுசில் ஒன்பதுக்கும் லக்னத்துக்கும் ஒரு இந்த மூணு கிரகமும் ஒரு இன்டர்லிங்க் ஏற்படுகிறது, சூரியன், புதன், குரு. அப்போ இந்த குரு வந்து கேது மாதிரி செயல்படுறதுனால, கேது நமக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை சார்ந்து, பணவரவு சார்ந்து, தொழில் சார்ந்து நன்மைகள் பயக்கக்கூடிய நல்ல நாளாக இது அமையும். கடைசி நாள் இருபத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை கடகராசியில் சந்திரன் பயணித்து பூச நட்சத்திரத்தில் போகிறார், நாலாம் இடத்துல. அப்போ சனியை போல் செயல்படுவார். சனி நமக்கு லாபஸ்தானத்தில் ராகுவை போல் செயல்படுறதுனால அப்போ உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நல்லா இருக்காது. கம்யூனிகேஷன், மேற்பார்வையாளர், கமிஷன் வகை, ஐடி லைனு இது மாதிரி இருக்கவங்களுக்கு கலைகள் சார்ந்த இதுகளை வந்து சாதகமாக இருக்கும். அரசியல், அரசு வட்டாரங்கள் இதுகளெல்லாம் சாதகமாக இருக்கும். மொத்தத்தில் வந்து லாபம் அப்படிங்கிறது பேசப்படும். இப்படி ஏழு நாட்களுக்கும் இந்த ஏழு நட்சத்திரங்கள் வழியாக நம்ம பலன்களை பார்த்தாலும் கூட நம்ம ஜோதிட முறையில் பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உபநட்சத்திர கான்செப்டுன்னு எடுக்கணும். அதில் பன்னெண்டு பாவத்துக்கும் நம்ம பிறந்த ஜாதகத்துக்கு அதிகாரிகள் கிடைப்பாங்க. அந்த பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திர அதிபதிகளை வச்சு தான் கோச்சார பலன்களையும் திசாபுத்தி அந்தரத்திலையும் நம்ம துல்லியமாக நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில்களை பெற முடியும். இந்த விதி கொடுப்பனையை அறிந்து நாம் ஜோதிடத்தை பயன்படுத்தி உயர்வோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.